காணி வந்துட்டு பண்ணலாம் போயிட்டு என்ன
கிராம கொட்டாடின்னு சொல்லுங்க.
கிராம கோடு, கிராம கோடு.
அதுக்கு அங்காலே ஒரு நாலஞ்சு ஊர் இருக்கு.
இது பாவிக்காமலே விட்டுட்டோம்.
இது
வெள்ளங்கள் தண்ணிகள் வந்து இதெல்லாம் குப்பை இதெல்லாம் வந்து அடைஞ்சு எனக்கு ஒரு போக்குவரத்து ஒன்றும் செய்யலாம். ஐயோ கூடனாலும் பக்கத்து வீட்டுக்கு அங்கால இங்காலையோடவும் போயிடாது. இதுக்கால ஒரு வழியாலையும் போயிடாது. எல்லாம் கூட ஆக்களே போகல. அது போய் இது நாம புதை.
Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் நாங்கள் என்ன காணொளி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அதிபர் அவர்கள்தான் இந்த வடமராட்சி பிரதேசத்துக்கு ஒரு களப்பயணத்தை மேற்கொண்டு அங்கே உள்ள மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிஞ்சவர். அந்த வகையில் தற்போது பருத்தித்துறை ஊரியாவத்தில் இருக்கிற அந்த கிறிஸ்தரசர் தேவாலயத்துக்கு தான் வந்திருக்கிறார். அந்த மக்களுடைய ஆலயத்தில் இருக்கிற குறைகளை நிவர்த்தி செய்கிறதுக்கு கேட்டு, ஸோ அந்த வகையில் இந்த ஆலயத்தில் இன்றைக்கு இடம்பெற்ற கலந்துரையாடலையும் அதற்கு பிறகு அவர் வந்து பல்வேறு கிராமங்களுக்கு சென்றிருந்தவர். அது சம்பந்தமாக தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அந்த ஊரியாவத்த மக்கள் அவரை வரவேற்று கோயிலுக்குள்ளே கூட்டிக் கொண்டு வந்து தங்களுடைய குறைகளை சொல்ல போயினோம். அதோடு நீங்கள் Ananth வியூவுக்கு புதுசாக இருந்தால் Ananth வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோ பார்ப்போம்.
நேரத்தில் எமது அழைப்பை ஏற்று இங்கே வருகிறதற்கும் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ரஜீவன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். தேர்தல் வெற்றியின் பின்னர் எங்களை சந்திப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறார். அவரை நாங்கள் மீண்டும் ஒரு முறை எமது ஆலய மக்கள் சார்பாக வரவேற்றுக் கொண்டு இப்பொழுது அவரை உரையாற்ற.
உங்கள் அனைவருக்கும் மதிய வணக்கங்கள். நினைக்கிறேன் தேர்தல் காலத்தின் போது நினைக்கிறேன் உங்களை சந்திக்கவில்லை. ஆனால் சில இளைஞர்களுடைய நான் கதைத்திருந்தேன் போனிலே, அவருடைய படத்தை நான் பார்த்திருந்தேன். ஆனால் அதை தாண்டி நீங்கள் தேசிய மக்கள் சக்தியை ஆதரித்து என்னை ஆதரித்து தேர்தலிலே வெற்றி பெற வைத்திருக்கின்றீர்கள். காரணம் என்று சொன்னால், நாங்கள் பாராளுமன்றத்துக்கு போகின்ற பொழுது பாராளுமன்றத்திலே பல நீண்ட அனுபவம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்திலே பலர் போட்டியிட்டார்கள். போட்டியிட்ட பொழுதும் 396 பேரில் 6 பேருக்குள்ள ஒரு ஆளாக நீங்கள் எங்களை மாற்றி இருக்கிறீர்கள்.
அந்த நீங்கள் அளித்த அந்த 17,500 சொச்ச வாக்கு என்பது சாதாரண வாக்கெல்லாம் கருத முடியாது. ஏன்னு சொன்னால் அரசியலில் நாங்கள் நீண்ட காலமாக ஈடுபடாமல் ஒரு கல்வி மில்லியன் சொல்கிறேன். அப்போ இப்போ நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணலாம், அரசாங்கம் தரமுன்னு சொல்ல மாட்டேன். விளங்காது உங்களுக்கு. அரசாங்கம் இன்னும் அதன் பணியை ஸ்டார்ட் பண்ணியது. இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கல. இனி அதுக்கு அப்பால வெளிநாடுகள் நிறைய பேர் இருக்கணும் தானே, நிறைய பேர் என்னோட காய்ச்சி கொண்டு இருக்கணும், என்ன செய்யலாம்னு சொல்லி. அப்போ நீங்கள் எங்களுக்கு என்ன ஒரு ப்ரொப்போசலாக இருக்கணும். இதில் இப்போ படங்களை போட்டு இதில் என்னென்ன வேலை செய்ய கிடக்குது, முதல்ல எந்த வேலையை முடிக்கணும், அதுக்கு எவ்வளோ காசு முடியும், ரெண்டாவது வேலையை எவ்வளோ முடிக்கணும் ரெண்டாவது ஒரு டோம் போடுற டோம் மாதிரியா அதான் ஒரு பேர். ரெண்டாவது என்ன செய்யணும், அதுக்கு எவ்வளோ முடியும்ன்றதை போட்டு
45 கடைசியாக
4.5 மில்லியன்
4.5.
அதை நாங்கள் சமர்ப்பிக்கலாம்.
திருப்ப வேண்டிய லைப்ரரிக்குள்ள இருந்தாலும் அதுக்கு ஏந்தினா வெளியில முடியணும்.
என்ன இருந்தாலும் அந்த தான் எல்லா இதுவும் வந்து அதுக்கு தான் அடங்கி இருக்குது. ஜிஎஸ்ஆ இருக்கலாம், கிராம உத்தியோகத்தாக இருக்கலாம், வீக் என்னென்னாலும் அதுக்கு தான் இருக்குது. அப்படி இருக்க முழுச்சனா அங்கே தேடி போய் கொண்டு இருக்க அங்கே முழுக்க புலமைப்புலேருந்து எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிறோம்.
நிவாரண உதவிகளும் கிட்டத்தட்ட அப்படித்தான்.
வெளியிடத்தை பார்க்கணும் இல்லை எல்லாத்தையும்.
ஒரு சில ஆட்களுக்கு தான் எங்களோட இதுக்கு நிவாரண உதவிகள் வருது. அதுகளும் கூடுதலாக அங்கால தான் நிவாரண உதவி. அவங்க ஊருக்கு எல்லாருக்குமே நிவாரண உதவிகள் போகும்.
ம்
எங்களுக்கு மட்டும் ஒரு சில ஆட்களுக்கு கொடுக்கணும், மற்ற ஆட்களுக்கு ரீசன் சொல்லிடுவோம்.
என்ன காரணம்? அது இப்போ ரோட்டுக்கு போகிறது ஈஸியாக டக்குன்னு போய் அடையலாமா? இல்லை அங்கே சனத்தோ
அது ஒரு பாயிண்டான இடம். அதில் எல்லா வசதியும் இருக்குது. அந்த லைப்ரரி இந்த இவைக்கண்டு ஜிஎஸ் ஆஃபீஸ் எல்லாம் கட்டி கிடக்கு, கட்டடம் இருக்குது. இப்போ எங்கட மற்ற ஊரில் அந்த கட்டடம் இல்லை தான். மற்றது அவையெல்லாம் ஓ அந்த பிரச்சனையும் இருக்குது.
சனத்தோ கூடியா இதோட அப்படிங்க.
எலெக்ஷன் இந்த வட்டாரத்தை இது உள்ளூராட்சி சபை தேர்தல்களெல்லாம் அவையண்ட இடத்துல நிற்கிறாக்கெல்லாம் கூட வார இப்போ கட்சி சார்ந்துகள் அந்த பிரச்சனைகளும் இருக்குது.
ம் இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் நடக்கல, அது தேசிய மக்கள் சக்தி தான் முழுமையான வெற்றியை பெற வேணும் பெறும்.
கட்டணத்துக்கு
வரும்.
என்ன அப்படிதான் என்ன ஜனாதிபதி நாங்கள் வேண்டாம் முதல், அப்புறம் பாராளுமன்றத்தை வந்துருக்கிறோம். அடுத்தது பிரதேச நாங்கள் வெல்ல வேணும். ரெண்டாவது தான் அந்த மக்கள் விரும்புகிற முழுமையான மாற்றம் பிரதேசங்களை போய் சேரும்.
மாற்றங்கள் வரும்.
எனவே தேசிய மக்கள் சக்தியை நாங்கள் பலப்படுத்தி அதை என்ன அதுதான் எங்களுக்கு என்ன செய்ய போகிறோம் நாங்கள் ஈக்குவல் எல்லாருக்கும் சமம் ஒரு.
அதுக்காகத்தான் இப்படி மாற்ற.
இங்கே வருவோம். இப்போ உங்களுக்கு கட்டம் இல்லாதபடியாக தான்
அது சத்திய எல்லா நாட்டிலே எல்லாருக்கும் எல்லாம் சமமாக
இங்கே ஒரு சொசைட்டி ஒன்று இல்லை, அதை
அப்படி
சொல்லுங்க, நானும் சொல்லிடுறேன்.
ஜிஎஸ் நம்பர் இருக்கா? அப்படி இருக்கா அவங்க?
ஜிஎஸ் இப்போ தான் புதுசாக வந்திருக்கு.
நிற்க மாட்டேங்க இல்லையா? நிற்க மாட்டேன்.
நான் நினைக்கிறேன் அந்த ஜிஎஸ்ஸை விட அங்கே அவங்க அந்த கமிட்டிகள் இருக்குதான், எல்லா அழுத்தம் ஜிஎஸ்க்கு இருக்கு. ஏன்னா அவன் முதல் இருந்தவா அவன் நேர்மையான ஆள். ஆனால் இவைகள் என்னத்தை நாங்கள் போய் ஒன்றை முன்வைக்க தங்களுக்கு சார்பான வேண்டுகோளை தான் முன் வச்சு அதை போஸ்ட் பண்ணி அதை செய்து நான் டூசிக்குள்ளேயும் அவைகளுக்கு மெம்பர்ஸ் இருக்கு.
முதல் எலெக்ஷன் நேரம் தான் வருவாங்க. நீங்கள் எலெக்ஷன் முடிய வந்திருக்கிறீங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு தெரிஞ்சுட்டு ரோடு உண்டு தான்.
இந்த ஸ்போர்ட்ஸ் கிளப், ஸ்போர்ட்ஸ் கிரவுண்டில் காய்ச்சிங்க, எங்கே காய்ச்சிங்க? இல்லை
இல்லை, வெளி ஃபங்க்ஷன் இல்லை,
கிரவுண்டில்
பிறந்த நாள் வந்து வெளியில் தான் காய்ச்சிங்க.
இதற்காக அது பிரதேச மக்கள் சார்பாக அவருக்கு நன்றியை தெரிவிப்பதோடு மேலே அவர் தேவை ஒன்றை அறிந்து அட்டகட்டவான் உதவியை நிறைவு செய்வதாக கூறியுள்ளார். முக்கியமாக நாங்கள் கேட்ட அடிப்படையில் நாங்கள் எழுத்து மூலமான ஆதாரங்களை அவருக்கு நாங்கள் வழங்க உள்ளோம். அந்த அதன்படி அவர் உண்மையிலே தன்னால் உதவியை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு தொடர்ந்தும் மேலே நாங்கள் அவருடைய வருகை தொடர்ந்து எதிர்பார்ப்பதோடு மற்றும் அவருடைய தன்னாலான சேவையை நமக்கு பெற்றுத்தர வேண்டும் என்றும் இந்த மக்கள் சார்பாக மீண்டும் நான் அவருக்கு வேண்டி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரியாவத்த பிரதேசத்தில் வந்து இந்த மழை காலத்துக்கு இதிலிருந்து அந்த ஒரு அக்கா அதில் போகிறான்னு நினைக்கிறேன். அவடங்கான மழைக்கு தண்ணி நிற்கிறது. இதில் ஒரு 5 குடும்பத்துக்கு மேலே இருக்குது. அந்த குடும்பத்தை தான் என்ன மாதிரி என்ன பிரச்சனைன்னு சொல்லி எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் சார் அவர்கள் வந்து பார்க்க போகிறார். அப்படியே வாங்க கூட்டிக் கொண்டு காட்டுறோம் உங்களுக்கு. சார், இதில் வந்து ஃபுல்லாக மழை பெஞ்சால் அங்கேருந்து இங்கே தண்ணி நிற்கிறது. ஃபுல்லாக நடந்து போயிடலாம் அளவுக்கு.
அதுக்கு வெள்ளங்கள் தண்ணிகள் இருந்து இதெல்லாம் குப்பை இதெல்லாம் வந்து அடைஞ்சு நிற்கிறது. ஒரு போக்குவரத்து ஒன்றும் செய்யலாம். ஐயோ கூடனாலும் பக்கத்து வீட்டுக்கு அங்கால இங்காலையோடும் போயிடாது. இதுக்கால ஒரு வழியாலையும் போயிடாது. எல்லாம் சேறு புழைச்சி கொண்டு போகுது.
அங்கே இருந்து தண்ணி பாருங்க.
இங்கே அங்கே அதை மட்டும் போடணும்.
ஏற்றி அந்த ரோட்டுக்குள்ள ஓட்டி விடணும்.
இங்கே இருந்தால் தண்ணி இது மட்டும்தான்.
அதில் என்ன மண்ணை போட்டாலும் காணாது. என்ன
அதில் மண் போட்டு
50 மீட்டர் போடப்படாமல் இருக்குது. இந்த ரோட் போடப்படாதால உண்மையிலே பெரிய கரைச்சல். இதால் வார அங்கால போகிறதுக்கு சுற்றி தான் போகிறாங்க.
தான் போகணும். நாம ஒரு வீட்டுக்கு அந்த வீட்டு சொந்தக்காரர் வீடு
விட நாங்கள் அப்படி சுற்றி தான் போகிறோம். இதால போயிடலாம். இதால போகிற பாதையா அதால
எனக்கு
எங்களோட வீடுகளுக்கு வெள்ளம் வந்துடும். மழைக்கு இந்த அடமழைக்கெல்லாம் நல்ல வெள்ளம்.
பெரிய சொல்ல கதை போடுக்கா என்ன அதாச்சும் என்ன என்ன
ஓ
இந்த மழையை சமாளிங்கோ என்ன சமாளிச்சிட்டீங்கன்னா மழைக்குள்ளே போடையலாம் அந்த இது
கே பண்ணி இதற்கால் நீங்கள் ஒழுங்குபடுத்தி விட்டீங்கன்னா உலகத்துக்கு நல்லது.
சரி, பேசுகிற கதை போகும். சரி,
அதை பின்னுக்கு நாங்கள் போவாங்க.
இது இது இதுதான் என்ன இந்த இதுதான்
இது மலை என்ன பாருங்க.
காணும்.
அங்கே போவாங்க,
அதுக்குள்ளே போவாங்க.
பாருங்க இவ்வளோ இடத்துல இருக்கு.
சரி
சரியா.
நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டிய செய்யலாம். சைன் பற்றி எழுதி லெட்டர் சகல விவரம்.
ரைட்.
அப்படிங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கறி மரக்கறியா? அடி சண்டை அதுக்கு நல்லா ஒரு கொஞ்சம் மண்ணை போடணும் முன்னாடியா. சேரா கிடக்காது.
வீடியோ போட்டு
நான் இங்கெல்லாம் நிற்கிறேன். நான் இங்கெல்லாம் நிற்கிறேன். பருத்துறை பக்கம் தான் நிற்கிறேன். நீங்கள் வேண்டாம் வந்து ஓ
ஒரு 6 மணி
வந்துடணும்.
கிராம கொட்டாடின்னு சொல்லுங்க.
கிராம போடு, கிராம போடு.
பார்க்கத்தானே போறீங்க? பார்க்கத்தானே தொடங்குவோம்.
இருந்தா 98 வீதமான நிலம் ஈரப்பதம் இருக்கு. இப்போ 2 வீதம் நிறைஞ்சா திருப்பி வெள்ளம் தான்.
இனி தண்ணி
7 வீதம். நான் பார்த்தேன், அவர் பார்த்துட்டு வெள்ளப்பெருக்கு பார்த்துட்டு தான் எனக்கு ரமணன் அனுப்பினதை பார்த்துட்டு தான் இடத்தை போனோம். இதுக்கு எல்லாம் நிற்க இதுக்கு முதல் நீங்கள் என்ன முயற்சி எடுத்தீங்க? முதல்
எல்லாரும் வந்து வந்து
எல்லார்ட்டையும் கொடுத்தாச்சு.
இவிட மட்டும் நக்லஸ் வந்து பார்த்தேன்.
மினிஸ்டர் வந்து பார்த்தேன். பார்த்துட்டு இந்த எல்லாம் செய்யலாம் போட்டு போனா உண்மையிலே வந்து பொலிட்டீஷியன் மாதிரி வந்து பார்க்குறது, பிரதேச சபையிலேருந்து வந்து பார்க்குறது, அதுக்குள்ளேருந்து வர மாட்டேன். கம்ப்ளைண்ட் போட்டால் அது வாரது இல்லை. கட்டாயம் போன வெள்ளிக்கிழமை ஒரு கம்ப்ளைண்ட் போட்டு ரிப்ளை வந்திருக்கு இங்கே மாநசபையிலேருந்து. அவையிலேருந்து DO மட்டும் தான் வந்து பார்த்தேன். இப்போ ஒரு இது வந்து 51 மீட்டர் என்ன இருக்குது, 52 மீட்டர்.
இந்த தூண்டா
இந்த இதுலேருந்து அங்கே தொங்கலான இந்த ரோடு. அதில் வந்து இப்போ 10 வீதம் கூட இல்லை, 51 மீட்டர் போடுறதுக்கு வந்துருக்கு. ஒரு ரோடு நாங்கள் பாவிக்கிறது இல்லைங்க.
பாப்பா இல்ல, இந்த இது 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 ஒன்று இருக்கு. தண்ணி போய் வர்றதா? தண்ணி இப்படியா போகுது?
எல்லாம் போட்டு அது போட்டாலும் கேட்காது. அவ்வளவு வேகமாக வந்து
இந்த மலையோட மூன்று குடி உடம்பினா அந்த மூன்று குடியும் வந்து நிக்குது. அதையும் காட்டுங்க. அதுகள் இல்லை விடுவாங்க.
இல்லை இல்லை, பரவாயில்ல. இதான் அந்த வலிக்கு வந்தான்னு சொல்லி கேட்டு கொடுத்தா.
ஓ, மண்ணுல கொண்டு போய் உயர்த்தானே
காணி இருந்துட்டு போகும்போது பண்ணலாம் போயிட்டு. அன்னைக்கு வெள்ளம் வந்து எனக்கு இவர் அனுப்பினவர் இந்த படம், இந்த இதை அதை பார்த்து தான் நான் இதை பார்க்க வந்தேன். நல்ல விஷயம்.
ரமணன் தானே, புலோலியூர் ரமணன்.
மோட்டர் போயிடலாம்.
நடந்தே போயிடலாம்.
இந்த இடத்து தான் பாருங்க.
அங்க வேற
இதுக்குள்ள எத்தனை குடும்பம் இருக்குது?
இது அந்த இதோக்கு அங்கால குடும்பம் இல்ல.
ஒன்று இருக்குது.
ஒரு 10 மீட்டர் அங்கால தான் இருக்கு.
அது கொஞ்சம் ஒரு காணிக்கு தான் இல்லை.
ஓ, முடியுது. என்ன பாரம் பாரம்.
அதுக்கு அங்காலே ஒரு நாலஞ்சு ஊர் இருக்கு.
மூன்று கிராமத்துக்குரியது.
அங்க இருந்து இங்க வரும்.
உத்திராவத்தை, வராத்துப்படை, சந்தாதோட்டம், இந்த மூன்று கிராமம் பாருங்கன்னா ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது. இந்த பாதையால் பள்ளிக்கூடமே மூட வேண்டிய நிலைமை. ஏனென்றால் பிள்ளைகள் போவே இல்லை. அதால் மழை காலம் என்றால் 6 மாதமும் அப்படியே நிற்கணும். சங்க கடை மூடியாச்சு. சனம் பிள்ளைங்க போய் வந்தால் தான்.
அது இந்த இதுக்கு இங்கே இருக்கா?
ஓ, இதுக்குள்ளால போகும். இல்லாமல் அங்கேயோ உலாவோ தேசத்துக்கு கொண்டு போகுது.
இதெல்லாம்.